எங்க எல்லாருக்கும் அந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா அந்த சின்ன பையனை பார்த்ததுல இருந்து ஏதாவது ஒரு கடவுள் இந்த பையனை குணமாக்கிறாரான்னு சொல்லிட்டு எங்களோட நம்பிக்கையும் முயற்சியும் தாண்டி இப்போ கடவுளோட நம்பிக்கையில இருக்கோம். நிறைய பேர் அந்த பையன் எப்படி ப்ரோ இருக்கான், நல்லா இருக்கானா, அந்த பையனுக்கு ஆபரேஷன் தேவையான ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நானூத்தி ஐம்பது பேருக்கு மேல காசு போட்டு அந்த பையன் சீக்கிரம் குணமாகி வரேன்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க எல்லாரும் எங்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய நம்பிக்கையில அந்த சின்ன பையனுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே எங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட அந்த பையனை ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு செக்அப் தான் கூட்டு வந்திருக்கோம். எக்ஸ்ரே எடுக்கணும், பிளட் செக்அப் பண்ணணும் அப்படின்ட்டாங்க. பிளட் செக்அப் பண்ணும்போது அந்த ஊசி போடும்போது தம்பி அந்த ஊசியை பார்க்காதப்பா பயமா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அந்த பையன் அந்த ஊசியை பார்த்துக்கிட்டு எனக்கெல்லாம் இப்போ வலிக்கவே வலிக்காது, பயமாவே இருக்காது, எனக்கெல்லாம் எவ்வளவு ஊசி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கே ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கிட்டு. நாம எல்லாரும் நினைச்சா கண்டிப்பா இந்த சின்ன பையனை மீட் எடுக்க முடியும். உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அதன் மூலமா இந்த பையனுக்கு ஆபரேஷன் தேவைப்படுற ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல்ல கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். டாக்டர் கிட்ட கேட்கும்போது இது ரொம்ப கஷ்டமான ஆபரேஷன், ரிப்போர்ட் வந்தாதான் தெரியும் அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல.